Hi friends, welcome to Atman Tech. இந்த சேனலில் வந்து டெக்னாலஜி பற்றின எல்லா நியூஸும் பார்த்துட்ருக்கோம். அப்படி நம்ம பார்க்க போகிற ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஆண்ட்ராய்டு அப்படி இல்லைன்னா ஐஓஎஸ் ரெண்டு கேள்விப்பட்டிருப்போம். அது ரெண்டுமே வந்து அமெரிக்காவில் இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ரெண்டு OS. நம்ம இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு OS இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இமேஜினேஷனில் ஐஐடியில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. அந்த ஓஎஸோட பேர் பேர் வந்து பா BharOS. இந்தியாவில் முதல் ஸ்மார்ட் ஃபோன் ஓஎஸ்ஸாக வந்துட்டு இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் ஐஐடி மெட்ராஸில் முன்னணி கல்வி நிறுவனங்களில் ஒன்றான திகழ்ந்து வந்து திகழ்ந்து வருது. இதில் பயிலும் மாணவர்கள் வந்து ஒன்றாக இணைந்து இந்தியாவில் முதல் ஸ்மார்ட் ஃபோன் ஓஎஸை உருவாக்கியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ்க்கு போட்டியாக வந்திருக்கும் இந்த OS வந்து முக்கியமான அம்சங்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஓஎஸ் இரண்டையும் தற்போது வந்து உலகில் இருக்கும் அனைத்து விதமான ஸ்மார்ட் ஃபோன்களையும் நம்ம காணலாம். ஆப்பிள் நிறுவனத்தின் ஐஃபோன் வைத்திருப்பவர்கள் ஐஓஎஸ் பயன்பாடுகளும், இதர ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கவங்க வந்துட்டு OS ஆண்ட்ராய்டு ஓஎஸும் வச்சுருக்காங்க. என்னதான் india வளர்ந்து வரும் நாடாக இருந்தாலும் உற்பத்தி துறையில் வந்து india பின்தங்கியே இருக்கிறது. இந்தியாவுக்கென்று சொல்ல போ சொல்லப்போனால் ஒரு எந்த ஒரு பின்னணியும் கிடையாது. நம்ம எந்த ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாலும் அதை வந்து நம்ம அதர் கண்ட்ரியோட சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நிலையை மாற்றுறதுக்கு ஐஐடி மெட்ராஸில் படிக்கிற மாணவர்கள் எல்லாமே இந்தியாவோட முதல் ஸ்மார்ட் ஃபோன் OS உருவாக்கியிருக்காங்க. இதற்கு வந்து BharOS அப்படின்னு வந்து ஒரு பேரும் வச்சுருக்காங்க. இது வந்து எப்படின்னா ஜான் ஆப்ரேஷன்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் இந்த இயந்திரத்தை ப உருவாக்க பக்கபலமாக இருந்திருக்கு இருந்திருக்கு. அதிக பாதுகாப்பு அம்சம் கொண்டு கொண்டிருக்க இந்த இந்த ஸ்மார்ட் ஃபோன் OS வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த ஓஎஸில் வந்து பயனர்களுக்கு அதிகப்படியான சுதந்திரம், பயன்பாட்டு அனுபவம் மற்றும் அதிகாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முன்கூட்டியே நிறுவப்பட்ட எந்த செயலிகளும் கிடையாது. ஓஎஸை தவிர அதிகப்படியான ஸ்டோரேஜ் இதில் இரு இருக்கும். குறிப்பாக தேவையில்லாத அல்லது பாதுகாப்பு குறைவாக இருக்கும் எந்த ஒரு செயலியுமே வந்து இதில் இன்ஸ்டால் செய்ய முடியாது. எல்லா இப்போ நம்ம எப்படின்னா ஐஓஎஸில் வந்துட்டு ஆப் ஸ்டோரு, ஆண்ட்ராய்டுக்கு வந்து ப்ளே ஸ்டோர்னு இருக்கும். அதில் மாதிரி இதில் வந்து பாஸ், அதாவது ப்ரைவேட் ஆப் ஸ்டோர் சர்வீஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த செயலியில் பாதுகாப்பு தன்மை வந்து இது முற்றிலுமாக பார்த்துக்கணும். இப்போ ஏதாவது ஒரு செயலியில் வந்து தகவல்கள் திருடப்படுற மாதிரி இருந்தால் அந்த செயலியை வந்து உடனே வந்து அதை அன்இன்ஸ்டால் பண்ணுறோம். ஏதாவது புதிய அப்டேட் வந்தாலும் அதுவே தானாக டவுன்லோட் செஞ்சு அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி வந்து ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த OS வந்து என்ன தான் பயன்பாட்டிற்கு சிறந்ததாக இருந்தாலும் இதில் மேம்பாடு மேலும் தேவை அப்படிங்கிறனால Android O S, battery, display, settings, notification, தனியுரிமை போன்ற எல்லாமே வந்துட்டு இப்போதைக்கு சேஞ்ச் பண்ண முடியாதனால இந்த BharOS வந்து இப்போதைக்கு வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம பாரத பிரதமரோட admanirbar திட்டத்தின் கீழே வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த OS வந்துட்டு இந்த இன்னும் வரல, கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் இது வந்து இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் BharOS அப்படின்பாங்க. இது வந்து நம்மளுடைய மொபைலில் வந்து நம்ம எப்படி சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம இந்த ஓஎஸை வந்து நம்ம வந்து பூட் பண்ணி இப்போ மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த OS வர வரையும் வெயிட் பண்ணலாம். நீங்களும் இந்த ஓஎஸை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து கமெண்டில் தெரிவிங்க. Okay friends, thank you.